நாட்டுப்புற பாடலில் கலக்கிய மைதிலி தாக்குர் பீகார் தேர்தலில் ஒரு கலக்கு கலக்கி இருபத்தைந்தாவது வயதில் MLA ஆகிறார். கிராமிய இசை பாடகியான மைதிலி தாக்குர் ஹிந்தி, பெங்காலி, போஜ்புரி மொழிகளில் பாடி புகழ் பெற்றவராவார். யூடியூபரான இவர் கடந்த மாதம்தான் பாஜகவில் இணைந்தார். உடனே வேட்பாளராக தேர்வாகி பீகாரின் அலிநகர் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்டார். வாக்கு எண்ணிக்கையில் இவரை எதிர்த்து போட்டியிட்ட ஆர்ஜேடி வேட்பாளர் வினோத் மிஸ்ராவை பின்னுக்கு தள்ளி தொடர்ந்து வெற்றி வாகை சூடினார். இளம் வயதில் சட்டமன்றம் செல்லவுள்ள பாடகி மைதிலிக்கு வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன. பீகார் சட்டப்பேரவைக்கு இரண்டு கட்டங்களாக நடைபெற்ற தேர்தலில் மொத்தமுள்ள இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் இருநூற்று இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சியை தக்க வைத்துள்ளது. முதற்கட்டமாக நூற்று இருபத்தோரு தொகுதிகளுக்கு கடந்த ஆறாம் தேதியும், இரண்டாம் கட்டமாக நூற்று இருபத்தி இரண்டு தொகுதிகளுக்கு கடந்த பதினொன்றாம் தேதியும் தேர்தல் நடைபெற்றது. இதில் மொத்தம் அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்று மூன்று சதவீத வாக்குகள் பதிவான நிலையில் தேர்தலில் பதிவான வாக்குகள் நேற்று எண்ணப்பட்டன. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி அறுதி பெரும்பான்மை பெற்று இருநூற்று இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை தக்க வைத்தது. இதனையடுத்து நிதிஷ்குமார் பீகார் மாநில முதலமைச்சராக மீண்டும் பதவியேற்கிறார். பீகார் பேரவைத் தேர்தலில் அறுபத்தோரு தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சி ஆறு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபது தேர்தலில் எழுபது தொகுதிகளில் போட்டியிட்டு பத்தொன்பது இடங்களை காங்கிரஸ் கைப்பற்றியது. முன்னதாக இரண்டாயிரத்து பத்து சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் நான்கு தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்று மோசமான தோல்வியை பதிவு செய்திருந்த நிலையில் தற்போது நடைபெற்ற தேர்தலில் ஆறில் மட்டுமே வெற்றி பெற்று இரண்டாவது மோசமான தோல்வியை காங்கிரஸ் பதிவு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. டெல்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்திற்கு வருகை தந்த பிரதமர் மோடிக்கு பூக்கள் தூவி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பீகார் சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணி இருநூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி முகத்தில் உள்ளது. மேலும் தொன்னூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் முன்னிலை வகித்து வரும் பாஜக அங்கு தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்துள்ளது. இந்நிலையில் டெல்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் பீகார் தேர்தல் வெற்றி கொண்டாட்டம் களை கட்டியது. அங்கு வந்த பிரதமர் மோடிக்கு பூக்களை தூவி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்பொழுது அவர் மக்களை பார்த்து கையசைத்தார். பீகார் மக்கள் வாக்குப்பதிவில் வரலாற்று சாதனை படைத்திருப்பதாக பாஜக அலுவலகத்தில் நடைபெற்ற வெற்றி கொண்டாட்ட நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி உரையாற்றினார். டெல்லி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், பீகார் மக்களுக்கு இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். பீகார் தேர்தலில் பெண்கள் மற்றும் இளைஞர்களின் வாக்குகளால் என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றிருப்பதாகவும் இதுவரையில் இதுவரையிலான தேர்தல் வெற்றிகளை முறியடித்து புதிய சாதனையை படைத்திருப்பதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்தார். மேலும் பீகாரில் ஆர்ஜேடியின் காட்டாட்சிக்கு இனி இடமே இல்லை என்பதை மக்கள் வாக்கு மூலம் தெளிவுபடுத்தியிருப்பதாக மோடி தெரிவித்தார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி சார்பில் களம் இறங்கிய நிதிஷ்குமார் பத்தாவது முறையாக பீகார் மாநில முதலமைச்சராக அரியணையில் அமர்கிறார். பாட்னாவுக்கு அருகே பக்தியாபூர் என்ற ஊரில் பிறந்த நிதிஷ்குமார் மின் பொறியியல் துறையில் படித்து பட்டம் பெற்றவராவார். முன்னாள் பிரதமர் வி பி சிங், ராம் மனோகர் லோகியா உள்ளிட்டோருடன் நட்பு கொண்ட அவர் இரண்டாயிரமாம் ஆண்டு முதலமைச்சர் ஆனார். தற்பொழுது சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றுள்ள நிலையில் தேர்தல் களத்தில் இறங்கி MLA வாக கூட இல்லாத நிதிஷ்குமார் பத்தாவது முறையாக பீகார் மாநில முதலமைச்சராகிறார். ரகோபூர் தொகுதியில் போட்டியிட்ட ஆர்ஜேடி தலைவர் தேஜஸ்வி யாதவ் பதினோராயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். ஒரு லட்சத்து பதினாறாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை தேஜஸ்வி யாதவ் பெற்றுள்ளார். தேஜஸ்வியை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் சதீஷ்குமார் தோல்வியை தழுவினார். பாஜகவுக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் செயல்படுவதாக காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் பவன் கேரா தெரிவித்துள்ளார். பீகார் சட்டமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணி நடைபெற்று வந்த நிலையில் தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்ந்து முன்னிலை வகித்து வந்தது. இந்நிலையில் பீகார் தேர்தல் நிலவரம் குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பவன் கேரா, பீகார் தேர்தல் முடிவுகள் மக்களை வீழ்த்திவிட்டதாகவும் பாஜகவுக்கு ஆதரவாக தலைமை தேர்தல் ஆணையர் செயல்படுவதாகவும் தெரிவித்தார். மேலும் எதிர்க்கட்சிக்கு வாக்களிக்கும் அறுபத்தைந்து லட்சம் பேரை நீக்கிய பின் வேறு என்ன முடிவை எதிர்பார்க்க முடியும் என்றும், ஆட்டம் தொடங்குவதற்கு முன்பே வெற்றியாளரை அறிவித்துவிட்டால் ஜனநாயகம் எப்படி பிழைக்கும் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். பீகார் தேர்தலில் பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெற்றிருப்பதால் தமிழகத்தில் பாஜக தொண்டர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கிய பாஜகவினர் மதுரை எஸ் எஸ் காலனியில் பட்டாசுகள் வெடித்து கொண்டாடினார்கள். நெல்லையில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் பொதுமக்களுக்கு லட்டு வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். கோவை காந்திபுரம் பாஜக அலுவலகம் முன்பாக மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் மற்றும் மாநில பொருளாளர் எஸ் ஆர் சேகர் ஆகியோர் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். எஸ் ஐ ஆர் மோசடி என இந்தியா கூட்டணி சொன்னதை பீகார் மக்கள் பொய்யாக்கி இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். பீகார் தேர்தல் முடிவுகள் குறித்து சேலத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேட்டியளித்தார். அப்பொழுது பீகார் தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற்று தேசிய ஜனநாயக கூட்டணி வரலாற்று வெற்றி பெற்று சரித்திர சாதனை படைத்திருப்பதாக கூறினார். எஸ் ஐ ஆர் பணியில் மோசடி நடந்ததாக இந்தியா கூட்டணி சொன்னது என்றும் அதனை பொய்யாக்கி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி காண்பதாகவும் மக்கள் எஸ் ஐ ஆரை வரவேற்கிறார்கள் என்பதையே இது காட்டுவதாகவும் அவர் கூறினார்.
பீகாரில் ஏற்கனவே நடைபெற்ற ஆட்சிக்கு மக்கள் அங்கீகாரம் வழங்கியுள்ளனர் என்றும் அதனை மகிழ்ச்சியாக வரவேற்பதாகவும் நயினார் நாகேந்திரன் கூறினார். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நெல்லையில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், தேசிய ஜனநாயக கூட்டணி அதிக இடங்களில் முன்னிலை வகிப்பதை வரவேற்பதாக கூறினார். மேலும் பாரதிய ஜனதா கட்சி பீகார் தேர்தலில் அமோக வெற்றி பெற்றது போல தமிழகத்திலும் பாஜக கூட்டணி வெற்றி பெறும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். பீகார் தேர்தல் முடிவை தோல்வி என்று சொல்ல முடியாது என்றும் வெற்றி வாய்ப்பை இழந்து இருக்கிறார்கள் என்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் நூற்று முப்பத்தி ஏழாவது பிறந்த நாளையொட்டி சென்னை கிண்டி கத்திப்பாரா சந்திப்பில் உள்ள அவரது சிலையின் கீழ் வைக்கப்பட்டுள்ள உருவப்படத்திற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய செல்வ பெருந்தகை, பீகாரில் பல லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டது குறித்து ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் ஜனநாயகம் வீழ்த்துவதற்கு யாரும் அனுமதிக்கக்கூடாது என்றும் தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சி மக்களை விட்டு வெகு தூரம் சென்றுவிட்டது என்பதை பீகார் தேர்தல் முடிவுகள் தெரிவிப்பதாக வானதி சீனிவாசன் தெரிவித்தார். சென்னை தியாகராயர் நகரில் உள்ள கமலாலயத்தில் பீகார் தேர்தல் வெற்றியை பாஜகவினர் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் உற்சாகமாக கொண்டாடினர். இதில் பங்கேற்ற அக்கட்சியின் தேசிய மகளிர் அணி தலைவி வானதி ஸ்ரீனிவாசன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர், ஒரு குடும்பத்தின் கையில் ஆட்சி இருப்பது ஜனநாயகத்திற்கு விரோதமானது, காங்கிரஸ் கட்சியின் வீழ்ச்சிக்கு இதுவே சிறந்த உதாரணம் என்றும் பீகார் மக்களும் குடும்ப அரசியலை நிராகரித்துள்ளனர் என்றும் கூறினார். மேலும் பீகாரின் வெற்றி தமிழகத்திலும் எதிரொலிக்கும் என்றும் தமிழ்நாட்டிலும் காங்கிரஸ் துடைத்து எறியப்படும் என்றும் கூறினார்.